ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவங்க பேர் பானு ராமச்சந்திரன். இவங்க என்னோட அண்ணனுக்கு மனைவி, அதாவது நாங்கள் மன்னின்னு சொல்லுவோம் அவங்கள. இவங்களை நான் ஃபஸ்ட்டு பார்த்தது எப்போன்னா இவங்க கல்யாணத்தில், அதாவது அண்ணா மன்னிக்கு நடந்த கல்யாணத்தும் பொழுது. அப்போ எனக்கு ஒரு 10 வயசு அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவங்களை பார்த்து அப்படியே நான் வாயை பொளந்து, ஓ இவ்வளோ தேவதை மாதிரி இருக்காங்களேன்னு பார்த்தேன். நானே மயங்கி போயிட்டேன்னா அப்புறம் எங்கள் அண்ணன் சொல்லவே சொல்லவே வேணாம், அவரும் டெஃபினட்டாக மயங்கி போனார். இன்றைக்கி நம்ம அவங்கள மீட் பண்ண போகிறோம். இவங்கக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. தோட்டக்கலை, ட்ராவலிங், மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது, கொஞ்சம் கூட சலிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு முடியுதோ இல்லையோ முதல்ல வந்து உதவி பண்ண வருவாங்க. யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு நல்ல உணவு சமைத்து போடுவாங்க. ரொம்ப ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கூட அவங்க சிணுங்க மாட்டாங்க. எத்தனை பேர் வந்தாலும் உடனே அவங்க ஏதாவது புதுசாவது பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப எல்லாத்துலேயும் ஆர்வம் காட்டுவாங்க. அதுவும் பர்டிகுலர்லி இந்த ட்ராவல், அவங்களுக்கு ஒரு இடத்துல நிச்சயமாக இருக்க மாட்டாங்க, தாவி தாவி போயிட்டே இருப்பாங்க. அது சூழ்நிலையும் அந்த மாதிரி அவங்களுக்கு அமையுதுன்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றி அவங்க கொஞ்சம் கூட ஐயோ நான் போனோமா, எனக்கு மூட்டு வலி இருக்கே, இல்லை உடம்புல இந்த சின்ன உபாதை இருக்கே அப்படிலாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. என்ன இருந்தாலும் சரி, நான் ரெடி, நான் வரட்டுமா, ஓகே வரேன் அப்படின்னு சொல்லி எப்போவுமே ஆர்வமாக கிளம்பிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம அவங்கள மீட் பண்ணலாம். ஹாய் மன்னி, நீங்கள் யூடியூப் சேனலில் வந்து பேசுகிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஹாய் லக்ஷ்மி, எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் பார்த்த குட்டி லக்ஷ்மி, நான் பார்க்குற போது என்ன 10 வயசு, 10 வயசும் கொஞ்சம் கம்மி.
Thank you.
அப்படி இருக்கிற லக்ஷ்மியை பார்த்தது இன்றைக்கி இவ்வளோ பெருசாக வளர்ந்து யூடியூப் சேனலில் நடத்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
அதில் நீங்கள் பங்கேற்கிறது
அதில் நான் பங்கேற்கிறது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது.
எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ மன்னி, உங்களுக்கு S it is.
It's mutual.
உங்களுக்கு ட்ராவலிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் தெரியும். நீங்கள் ஒரு இடத்துல நிற்கவே மாட்டீங்க, ஊர் ஊராக நிறைய இடம் போயிருக்கீங்க.
ஆமாம், அதான் என்ன எனக்கு காலில் சக்கரம் இருக்குன்னே சொல்லுவாள் எல்லாருமே நார்மலாக.
என்னெல்லாம் இடம் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
அதனால தான் இப்படி சுற்றுறேனா என்னங்கிறது எனக்கு தெரியாது. பட் எல்லோரும் சொல்லுவாள். Except Australia and South America had gone all over the world.
Super மணி,
இந்தியாவில் த்ரூ அவுட்டு போயிருக்கேன்.
ரோட் போயிருக்கீங்க.
இந்த 108 திவ்ய தேசங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, விஷ்ணுவோடைய ஸ்தலங்கள், அதையெல்லாம் ஒரே வருஷத்துக்குள்ளே 99 to 2000 I have completed within a year.
ம் ம் Super.
ஸோ ஃபாரினில் எல்லா கண்ட்ரீஸும் போயிட்டீங்க except Australia and
almost ஆமாம். continent பார்க்குற போது Australia and South America.
South America. உங்களுக்கு எந்த நாடு ரொம்ப பிடிச்சிருந்தது, எது ரொம்ப அட்ராக்ட் பண்ணிட்டு?
எனக்கு வந்து பிடிச்சதுன்னா அமெரிக்காவை தான் நான் சொல்லுவேன். US, United States of America.
உங்கள் வயசு உங்களுக்கு சொல்கிறதுல ஏதாவது ஆட்சேபனை இருக்கா?
நிச்சயமாக இல்லை, 70 வயசாகுது எனக்கு. Just entered into 70.
இன்னமும் ட்ராவல் பண்ணுறீங்க இல்லையா எல்லா இடத்துக்கும்?
ஆமாம், என்ன ஆமாம். இப்போ கூட நான் கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்திருக்கேன்.
ம்.
நான் I live in Coimbatore Tapovan. I am staying here with her now. I travel all over. சென்னையிலேயே எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் போய் பார்ப்பேன் எப்போ வந்தாலும்.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவேன்.
ஆமாம், எல்லாருக்கும் யார் யாருக்கு ஹெல்ப் வேணுமோ அவங்க உடனே என்னை தான் கூப்பிடுவாங்க. சரின்னு போய் பண்ணுறதுல என்ன வந்திருக்கு, நம்ம பிறந்தாச்சு, ஏதோ உதவி செய்யணும் அவங்களுக்கு, நம்மளால் முடிஞ்சதை செய்யணும்.
ம்.
இப்போ கூட ஒரு chief commissioner of central excise ஒருத்தர் தவறி போயிட்டார். அவருடைய ஒய்ஃபு தனியாக இருக்கா, அதனால அங்கேருந்து அவளை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் அவள் அங்கேருந்தே அழுது. அப்போவே நான் தனியாக எப்படி வந்து இங்கே இருப்பேம்மா, இருப்பேன் எப்படி பானு அப்படின்னு கேட்டாள். Don't worry, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்தேன். அதுக்காக ஆனால் கொஞ்ச நாள் தான் இருக்க முடிஞ்சது. அதுக்குள்ளே வேறு யாரோ அதற்கு கேன்சர்னு எனக்கு இதை எடுக்கணும், பிரெஸ்ட் எடுக்கணும், யூட்ரஸ் எடுக்கணும், அது இதுன்னு சொன்னாங்க. நீ வந்தால் தான் ஆச்சு. நான் சரி அப்படின்ட்டு போனேன்.
ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு அந்த மாதிரி இப்படி போயின்ட்டுருக்கு.
ஸோ உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? ட்ராவலிங் ரொம்ப பிடிக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that வேறு என்ன பிடிக்கும்?
I'm a freelance writer. So எனக்கு நான் எழுத பிடிக்கும், நிறைய எழுதுறதுக்கு பிடிக்கும். ஃபோட்டோ அது வந்து எனக்கு ஒரு பேஷன்னே சொல்லலாம், ஒரு ஆசை. ரொம்ப நிறைய ஃபோட்டோ எடுத்திருக்கேன், கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ஃபோட்டோ எடுக்கிறது.
யூரோப் கண்ட்ரீஸ்லாம் போனபோது நான் தான் ஐரோப்பா கண்டத்தில் பூரா ஃபோட்டோவில் நான் தான் எடுத்தேன். ஜப்பான் எல்லாமே நான் தான் எடுப்பேன் முக்கால்வாசியும்.
நீங்கள் எழுதியிருக்கீங்கன்னு சொன்னப்போ ரமண மகரிஷியை பற்றி ஏதோ எழுதியிருக்கீங்கல்ல?
ஆமாம், ரமண மகரிஷி வந்து எங்கள் தாத்தாவோட ஃப்ரெண்டு. அவங்க ரெண்டு பேரும் பிறந்த போதும் பக்கத்து பக்கத்து வீடு, வளர்ந்ததும் மதுரையில் வளர்ந்ததும் பக்கத்து பக்கத்து வீடு. அதனால அவங்க ரெண்டு பேரும் இணைப்பிரியா நண்பர்கள். 16 வயசில் எங்கள் தாத்தா ஒரு வயசு பெரியவர். அதனால் அவர் தாத்தா 16 வயசில் கல்யாணம் ஆச்சு. அடுத்த வருஷம் இவர் 16 வயசில் துறவரம் ஏற்றுக்கிட்டார். ரமண மகரிஷி போயிட்டு திருவண்ணாமலை போயிட்டார். அதுக்கப்புறமும் எங்கள் தாத்தாவை நல்லா பார்த்துக்கிட்டார் அவரால். அதனால அவருடைய இதை கதையாகவே எழுதியிருக்கேன்.
ம்.
புஸ்தகம் ஒன்று எழுதியிருக்கேன். அதுக்கு பேர் தெய்வத்தின் நட்பு அப்படின்னு. ஏன்னா அவர் தெய்வம், எங்கள் தாத்தா அவரோட நட்பு இருந்ததுனால தெய்வத்தின் நட்பு அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கேன்.
ம். உங்கள் சித்தி கூட ஏதோ அக்ஷராபியாசம் பண்ணினாரா என்னமோ சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம். அவர் மடியில் உட்காத்தி வச்சுட்டு பகவான் வந்து எங்கள் சித்திக்கு ஒரு 1.5 வயசு தான் அப்போ பகவான் மடியில் உட்காத்தி வச்சுட்டு அவ கையை பிடிச்சி மணலில், எங்கள் சித்தி கையை பிடிச்சி, மதுராம்பாள்னு பேர் எங்கள் சித்தி பேர், ஆ ஆ இ ஈன்னு வரிசையாக எழுத வச்சார்.
ம்.
எங்கள் எழுதி வச்சுட்டு எங்கள் பாட்டிகிட்ட கொடுக்குறார். பாட்டி பேர் செல்லம்மாள். செல்லம்மா இந்தா உன் பொண்ணுக்கு அக்ஷராபியாசம் ஆகிடுத்து, இனிமேல் ஒரு கவலை இல்லை அப்படின்னாராம். எங்கள் பாட்டிக்கு ஒரே இது, என்னடா அது பொன் குழந்தைக்கு போய் அக்ஷராபியாசம் பண்ணி வச்சுவிட்டு அக்ஷராபியாசம்ன்றாருன்ட்டு. ஆனால் எதுவும் கேட்க மாட்டாங்க பாட்டி. ஏன்னா அவரே தெய்வம்னு நினச்சி அவரை நம்பி இருந்ததுனால அவங்க அப்படியே இருப்பாங்க. அப்போது சரின்னு வாங்கி வச்சுட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு 18 வயசில் கல்யாணம் ஆச்சு. உடனே 4-5 வருஷத்துக்குள்ளே இதாகிட்டாங்க, விடோவாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க படித்து 6 வயசு 6ஆம் கிளாஸ் கூட படிக்கலை முதல்ல. அதுக்கப்புறம் ESLCன்னு உண்டு அப்போல்லாம், அதை படித்து அதுக்கப்புறம் பரீட்சை எழுதி டீச்சராக போனப்புறம் தான் ஓஹோ இதுக்கு தான் அப்படின்னு எங்கள் தாத்தா அப்போ உசுரோட இருந்தார். பாட்டி எங்கள் பாட்டி பார்க்கல அதை. நல்ல வேளை அவங்க பார்த்துருந்தாங்கன்னா அவங்க தாங்கியிருக்க மாட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. தாத்தா பார்த்துட்டு இதுக்கு தான் அன்றைக்கே பகவான் வந்து அக்ஷராபியாசம் பண்ணி வச்சார் அப்படின்ட்டு சொன்னார்.
ஸோ சித்தி அப்புறம் பின்னாடி டீச்சராக வரப்போகிறாங்கங்கிறத அவர் இன்டைரக்டாக சொல்லியிருக்கு.
ஆமாம், இன்டைரக்டாக சொல்லியிருக்கார். எல்லாத்தையும் அந்த மாதிரி தான் இன்டைரக்டாக முன்னாடியே சொல்லிடுவார். இவாளுக்கு தான் புரியாது. ஏன்னா அவருடைய பிறந்தநாள் இன்றைக்கி நான் பிறந்திருக்கேன், 30th December. அவர் வந்து இப்போ அந்த பிறந்தநாளில் பிறந்ததுனாலேயும் என்னமோ தெரியல, அடிக்கடி நான் தான் ஊற்றி எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தாவுக்கு கிட்டத்தட்ட 100 இருக்கும். ஏன்னா 6 பொண்ணு பிள்ளைகள் அவருக்கு, 6 பொண்ணு 2 பிள்ளையும். அதனால் அவ்வளவு குழந்தைகளுக்கும் பேரன் பேத்திகள் எல்லாருக்கும் மொத்தம் நாங்கள் 100 பேர் இருப்போம். அதில் நான் ஒத்தி தான் அடிக்கடி அங்கே போவேன். 10 வருஷம் அங்கேயே இருந்து சர்வீஸ் பண்ணியிருக்கேன் திருவண்ணாமலையிலேயே.
ரமண மகரிஷி ஆசிரமத்தில்.
ஆமாம் ஆமாம்
மணி, நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட இன்னமும் தொடர்பில் இருக்கீங்க இல்லையா? அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னா ரொம்ப மெயின்டைன் பண்ணுவீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு.
ம்.
நான் வந்து என்னுடைய சின்ன வயசில், அதாவது நான் 5வது 4வது படிக்கிறதுலேருந்து என்னோட ஒரு பொண்ணு படித்தா. அவங்களோட என் பேரெல்லாம் கூட சொல்லிடுவேன் நான் எல்லாத்தையும். அவங்க ஞாபகம் வச்சுட்டு இருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியாது. சில பேர் இன்னும் டச்சில் இருக்காங்க. எக்ஸாம்பிள் விஜயலக்ஷ்மின்னு, அவள் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் இருந்தால், ப்ளஸ் என்னோடய காலேஜும் படித்தா. அதனால் அவளோட I'm still, அவள் பாம்பேயில் இருக்கா இப்போது. அவளோடையும் நான் வந்து இன்னும் டச்சில் இருந்துட்டுருக்கேன். நாங்கள் 2 பேருமா தான் வெளிநாட்டுக்கு போகிறதுனா போவோம் இப்போது.
நீங்கள் இந்த மாதிரிலாம் போகிறீங்க, நிறைய இடத்துக்கு பார்க்குறீங்க, உங்களுக்கு அதை பார்த்த உடனே என்ன மாதிரி ஃபீலிங் இருக்கும்? ஒரு ஒரு இடம் பார்க்குறீங்க, என்ன எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி வரும், என்ன மாதிரி வரும்?
இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசில் ஒரு துள்ளல். நான் என்னமோ ஒரு சின்ன ஒரு 10 வயசு குழந்தைக்கு எப்படி இருக்குமோ ஒரு சந்தோஷம். ஒரு இடத்துல போனால் இல்லை ஒரு மிட்டாய் கொடுத்தாக்க அவளுக்கு பிடிச்ச மிட்டாயோ அதோ கொடுத்தாலும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் வரும். நான் ஒரு துள்ளல் நிஜமாக நானே குதிச்சுப்பேன். எனக்குள்ளே மனசில் வந்து ஒரு சந்தோஷப்பட்டுப்பேன், ஆஹா நம்மளால் இந்த இடத்த பார்க்க முடியறதுன்னு.
ம்.
ஏன்னா how many people have seen, எத்தனை பேர் பார்த்துருக்காங்க உலகத்தைங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ம்.
ஏன்னா 21 வயசு வரை நானே பார்த்ததில்ல எந்த இடத்தையுமே.
ம்.
பெங்களூரு, சென்னை தவிர வேறு எங்கேயும் போனதில்லை. காரைக்குடியிலேருந்து நான் எங்கேயுமே போனதில்லை. அப்படி இருக்கிறவளுக்கு எல்லாம் எங்கள் வீட்டுக்காரரோட கப்பலில் எல்லா இடமும் போயிட்டு, அதுக்கப்புறம் எல்லா கண்ட்ரீஸும் போயிட்டு ஒவ்வொரு கடலையும் பார்க்குற போது எனக்கு அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் வெள்ளம், எங்கே பார்த்தாலும் இது அதில் சின்ன சின்ன மீன்கள், ஃப்ளையிங் ஃபிஷ்ஷும்பாங்களே அந்த மாதிரி அது பறக்கிற மீன் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம்
கூட்டம் கூட்டமாக வரும் டால்ஃபின்ஸு, என்ன தான் இல்லை, ஈவன் இது கூட வேல் கூட பார்த்துருக்கேன்.
ம் ம்
ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாம் பார்க்குறதுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் சொல்வார், அந்த வேலை பார்த்து நீ சந்தோஷப்படாதே, அது கப்பலையே கூட கவுத்துரும்பார். சும்மா கலாட்டா பண்ணுவாரா நிஜமாவான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா கப்பலே ரொம்ப பெருசாக இருக்குமே, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
ம்
எல்லோரும் எப்படி உனக்கு பொழுது போகும் அங்கேயே இருக்கே அப்படிம்பாங்க. பட் நான் வந்து ஐ என்ஜாய்டு.
இயற்கையோட இணைஞ்சு.
இயற்கையோடு இந்த வாழ்வும்பாங்கள்ல, நான் அது நல்லா அங்கே அனுபவிச்சிருக்கேன். அதுவும் இந்த தண்ணிக்குள்ளே தண்ணி, நாலு பக்கமும் தண்ணி தான், வேறு சுற்றி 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 தண்ணி தான், நாலு பக்கம் என்ன சுற்றியே தண்ணி தான், எங்க ஒன்றுமே வேறு ஒன்றுமே இருக்காதே.
ம்
அது அந்த மத்தியான நேரத்தில் போய் பார்க்குற போது, டெக்கிலேருந்து பார்க்குற போது அந்த சூரிய ஒளி பட்டு அதெல்லாம் அந்த ரிஃப்ளெக்ட் ஆகும் அந்த வாட்டரில்.
ம்
அப்போ அது என்ன ஆகும்னாக்கா, வைரங்களை வாரி இறைச்சா எப்படி இருக்கும், வாரி இறைக்கணும், சும்மா அப்படி போட்டால் இல்லை, வாரி இறைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வெளிச்சமும் அந்த மாதிரி ஒரு கலரும், அவ்வளோ கலர்கள் அவ்வளோ அழகாக வரும். சேம் வே காலம்பரை எந்திருந்த உடனே இந்த இது சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம், அது ரெண்டும் கண்கொள்ளா காட்சி. தினம் பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது, அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த இதுக்குள்ளே போகிறதும், அதுபோல் நிலா இந்த பக்கத்துலேருந்து எந்திருந்து வர்றதும், அடே அப்போ அந்த அழகை பார்க்க சொல்லி முடியாது, அனுபவிச்சு தான் பார்க்கணும் அதை.
சூப்பர். மணி, நீங்கள் கல்யாணம் ஆகி வர்ற புதுசில் உங்களுக்கு நிறைய தமிழை தவிர்த்து வேறு லாங்குவேஜஸ் நிறைய தெரியாது இல்லையா? ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லா லாங்குவேஜஸுமே மோஸ்ட்லி அத்துப்படி.
ஆமாம்,
அது இந்த மாதிரி ட்ராவலிங் பண்ணுறதுனால கற்றுண்டேளா இல்லை ஆர்வத்தினால கற்றுண்டேளா?
இல்லை ஆர்வம் ப்ளஸ் நான் போயிட்டு கற்றுண்டு தான் ஆகணுங்கிற மாதிரி. முதல்ல கொச்சினில் போனேன்.
ம்
அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச நான் காரைக்குடியில் இருக்கிற போது ஒரு ராதான்னு ஒருத்தங்க இருந்தாங்க, ராதா ராமகிருஷ்ணன்னு. அவங்க இருக்காங்க, இன்னும் பெங்களூரில் இருக்காங்க. அவங்கள்ட்ட முதல்ல மலையாளம் கற்றுனேன். அவங்க ஷீஸ் ஃப்ரம் பால்காடு. அவங்க வந்து பாலக்காட்டுலேருந்து இருந்ததுனால பாலக்காட்டுலேருந்து மலையாளத்தை கற்றுனேன். அதில் எழுத்து படிக்க எல்லாம் கற்றுனேன். அப்போ நான் கொச்சின் போன போது மாத்ருபூமி அதெல்லாம் படிக்கிறதுல எனக்கு ஈஸியாக இருந்தது. ஒரு ஹாபி மாதிரி, ஒரு பொழுதுபோக்கு எனக்கு அது.
ம்
எனக்கு இப்போ எத்தனை லாங்குவேஜை கற்ற முடியுமோன்னு. நான் ஏற்கனவே ஹிந்தி படிச்சிருக்கேன். ஹிந்தி படித்ததுனால SSLC வரை ஹிந்தி படிச்சிருக்கேன். அதனால் அது படிக்க எழுத தெரியும். ராஷ்டிர பாஷா வேறு அது வர படிச்சிருக்கேன் தனியாக. அதனால் எழுத படிக்க தெரியும். ஆனால் நிறைய பேச வராது. சகல இதுவாக பேச வராது, சரளமாக பேச வராது. ஆனால் அந்த கல்யாணம் பண்ணி அங்கே கொச்சின் போன உடனே நிறைய வட இந்தியக்காரங்க தான் இருந்தாங்க. ஸோ அவங்களோட பேச பேச அவங்க பேசுகிற போது நான் பார்த்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் நான் பேசுகிறது அப்படியே பேசி பேசி பழக்கமாச்சு.
அப்புறம் பாம்பே போனீங்க, அங்கேயும் கொஞ்சம்.
இல்லை விசாகப்பட்டினம், செகண்டு விசாகப்பட்டினம் போனேன்.
ம்
அங்கே போனால் எனக்கு தெலுங்குனா ஒன்றுமே தெரியாது. எங்கள் அம்மாவுக்கு தெரியும். நான் அழுதேன் எங்கள் அம்மாட்ட, ஐயோ என்னை விட்டுட்டு போறிய அம்மா தனியாக, எனக்கு ஒன்றுமே தெரியாது தெலுங்குன்னு. இல்லடி நீ கற்றுன்றவ, நீ கவலைப்படாத, எப்படி மலையாளம் எப்படி கற்றுண்டு அது போல் இதுவும் கற்றுன்றுவேன். அதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காவது ஆள் இருந்தால் இங்கே ஒருத்தருமே இல்லையேண்ணா, இல்லை நீ கற்றுன்றுவேன்னாங்க. அதே போல் 2 மாதத்தில் பேச ஆரம்பிச்சிட்டேன். அதாவது சரளமாக பேச ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் மறக்கிறது இல்லை.
அதுக்கப்புறம் ஹிந்தி தெரியும், மலையாளம் தெரியும்.
அப்புறம் ஹிந்தி மலையாளம் ஆச்சு. அதுக்கப்புறம் பெங்களூரில் இருந்ததுனால கொஞ்சம் கன்னடம் தெரியும். அதுக்கான அந்த புஸ்தகத்தை வாங்கி வச்சுட்டேன். 30 நாளில் புஸ்தகம், அது கன்னடம், அந்த புஸ்தகத்தை வாங்கி வச்சுட்டு அது பேச ஆரம்பித்தேன்.
ஸோ மாதிரி உங்களுக்கு அப்போ பிராணா இந்த மாதிரி எனர்ஜி எல்லாம் எதுலெல்லாம் கிடைக்கிறது வருஷப்படுத்த முடியுமா?
இயற்கையை பார்க்கும்போது நிச்சயமாக கிடைக்கிறது,
ஒன்று. அப்புறம்
மக்கள்கிட்ட பேசுகிற போது கிடைக்கிறது,
ரைட்.
நான் புஸ்தகங்களை படிக்கிறதுல கிடைக்கிறது. புஸ்தகம் படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதில் படிக்கிறதுல அதில் கிடைக்கிறது. அப்புறம் என்ன சொல்கிறது, அதான் ஹெல்ப் இருக்கே, அது உதவி செய்கிறது, அது அது உடம்போட பிறந்தது அது.
ஹெல்பிங் டெண்டன்சி, அதுக்கே நேரம் பத்தலைல்ல.
அதனால் அதில் நிச்சயமாக வரும் அதில்.
ம்
ஏன்னா நான் அவங்களுக்கு ஒருத்தர் செய்கிறோம், அவங்களுக்கு கஷ்டப்படுறாங்க, நம்மளால் ஒரு சின்னதாக ஒரு உதவி செய்ய முடியறதுன்னா அதில் ரொம்ப சந்தோஷம் வருது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அது வந்துடும், இயற்கையாகவே வந்துடும் அதுலேருந்து எனர்ஜி.
அதை தவிர்த்து புக் எழுதுறீங்க.
ஆமாம், 3 புக்கு எழுதியிருக்கேன் இதுவரை.
ம்
ரமண மகர்ஷிகளை பற்றியே 2 புக்கு, அப்புறம் ஒரு புக்கு இந்த 108 திவ்ய தேசத்தை பற்றி எழுதியிருக்கேன். அது தவிர சின்ன சின்ன கட்டுரைகள்லாம் ஞான ஆலயம், ஆன்மீகம் அதில் எல்லாம் வந்திருக்கு.
ம்
ஆன்மீகத்தை பற்றி தான் மெயினாக எழுதுவேன். அப்புறம்
ஸோ யாராவது ஒரு புதுசாக ஒருத்தரை பார்க்குறீங்க வச்சுக்கோங்க, அதெல்லாம் பார்த்து எழுதணும்னு ஏதாவது ஆசை இருக்கா? அவங்கள பற்றி எழுதணும்.
நிச்சயமாக. இப்போ நானே என்னோடய எல்லாரும் நான் எனக்கு என் வாழ்க்கையில் நடந்த இதெல்லாம் புதுசாக சொல்கிற போது சில பேர்கிட்ட நீங்கள் ஏங்க புஸ்தகம் இதெல்லாம் ஏன் புஸ்தகமாக போடக்கூடாது, எழுதக்கூடாதும்பாங்க. நான் ஏற்கனவே ஒரு இதில் மடிப்பாக்கத்தில் இருக்கிற போது லேடிஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஒன்று ஆரம்பித்தேன், மடிப்பாக்கம் லேடிஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன். அதில் வந்து நாங்கள் ஒரு புஸ்தகம் சிவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த புஸ்தகத்தை வச்சு ஆரம்பித்து அனுராதா ரமணன், சாவித்திரி வைத்தியா அவங்கெல்லாம் தான் ஆரம்பித்து வச்சாங்க. அப்போது அதில் வந்து என்னோடய பயணக்கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கேன். மற்ற இதில் நான் துபாய் போயிட்டு வந்ததை கூட அவள் விகடனில் கேட்டு எழுதியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க, அதில் சொன்னேன் நான். ஸோ அப்படி நிறையா எல்லாத்தையுமே எழுதுறது தான்.
ஸோ இன்னமும் யாராவது புதுசாக யாரையாவது பற்றியோ இல்லை nature, I think நேச்சரை பற்றி நீங்கள் எழுதினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக சொன்னீங்க. அந்த பர்டிகுலர்லி அந்த சீல வந்து அந்த சூரிய ஒளி பட்டு அப்படியே கடல் தண்ணியில்.
கடல் தண்ணியில் அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அழகுக்கு ஈடே கிடையாது. அது பார்த்தா தான் அனுபவிக்கணும். மத்தியானம் 12:30 மணி 1 மணிக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஸோ இயற்கையை பற்றி ஒரு சீக்கிரமாக ஒரு புக்கு எழுதிடலாம் இல்லையா?
இப்போ வந்து இது பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
எனக்கு என் பயணம் எங்கேன்னு எல்லோரும் கேட்குறாங்க இல்லையா, அதனால் எனக்கே தெரியல என் பயணம் எங்கேன்னு. ஸோ பயணம் எங்கேன்னு எழுதுறதுக்காக நான் ஆரம்பித்து வச்சுருக்கேன் இப்போ தான்.
சூப்பர். 69 வயசுல அவங்க எவ்வளவு ஆக்டிவாக, அதாவது ட்ராவல் இவங்களுக்கும் கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் இருக்காதுங்க. 69 வயசுனா கண்டிப்பாக மூட்டு வலி ஏதோ ஒரு சின்னதாவது இருக்கும். அவங்க வந்து நிறையவே இருக்கா, சரி.
நிறையவே இருக்குது.
ஆனால் அதெல்லாம் அவங்க
அது ரைட்டு,
பொருட்படுத்துறதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இப்போவும் இருக்கும் மூட்டு வலினால அடுத்த நாள் யாராவது கேட்பாங்க, ஏதோ ஹெல்ப் கேட்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு தூரதேச பயணம் ஏதாவது அமையும், உடனே கிளம்பிடுவாங்க. அவங்க அந்த வலியை பற்றி யோசிக்க கூட மாட்டாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வலியை அதை பெருசுப்படுத்தி என்னால் முடியல முடியல முடியலன்னு பாதி நேரம் சொல்லிட்டு இருக்கோம். இவங்களை நான் ஏன் இன்னைக்கு இன்டர்வியூ பண்ணுறேன்னா, இவங்களுக்கும் இருக்குது ஹெல்த் இஷ்யூஸ்னு எனக்கு தெரியும். அதுவும் பர்டிகுலர்லி இந்த மூட்டு வலி 40-50 வயசுக்கு மேலே ஒரு 80% எல்லாருக்குமே வருது. அவங்களுக்கு அது இருக்குது. ஆனால் அவங்க இன்னைக்கு வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா வீட்டில் உட்காந்துட்டு வலி வலின்னு ரொம்பவே அதை பொருட்படுத்தி பெருசு பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் உட்கார்ந்துட்டு ஐடலாக இருந்தால் அது அந்த வலியை அதிகரித்து கண்டிப்பாக அவங்களுக்கு அதை பெருசுப்படுத்தினா, யாராக இருந்தாலும் சரி, பெருசுப்படுத்தும் பொழுது அந்த வலி அதிகமாகும்.
கண்டிப்பாக
அதை பற்றி நினச்சிட்டே இருந்தால் அது அதிகமாகும். அதுக்காக தான் நான் இவங்களை பேச வச்சது இன்னைக்கு. இவங்க வந்து இத்தனை ஊருக்கு ட்ராவல் பண்ணுறாங்க, ஆனால் ஒரு வாட்டி கூட ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா வலின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க என்னென்னா அந்த அழகை பற்றி பேசுவாங்க, இயற்கையை பற்றி பேசுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கா வலிக்குது என்னால் முடியாதுன்னு நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் இன்னைக்கு இவங்களை கூப்பிட்டு பேச வச்சுருக்கேன். ஸோ தயவு செஞ்சு நீங்களும் ரொம்ப பெரிய அளவில் தூரதேசம் போக முடியலன்னா என்னங்க, பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நடக்கலாம், பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களை போய் பார்க்கலாம், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சும்மா வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு அதை பற்றியே அதே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மற்ற விஷயங்கள் பண்ணாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் பானு ராமச்சந்திரன் இன்னைக்கு இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு அவங்களோட எனர்ஜி எடுத்துக்கங்க, அப்படியே பாசிட்டிவாக இருங்க. இனிமேல் எனக்கு இது இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, அது இருக்குன்னு பேசக்கூடாதுங்கிறதுக்கான இன்னைக்கு ரொம்ப அழுத்தி இதை சொல்கிறேன். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுட்டு நீங்களும் ஹாப்பியாக இருங்க. சந்தோஷமாக இருந்தால் எதுவுமே உங்களை தடை செய்யாது, தடை செய்ய முடியாது. கரெக்டா மணி?
ரொம்ப நல்லது, ரொம்ப கரெக்டு.
ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்களும் அதை ரெண்டு வார்த்தை சொல்லிடுங்க. என்ன பண்ணணும், அவங்க எப்படி இருக்கணும்? அதாவது நிறைய பேருக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் இருக்கு.
ஆமாம், நிறையா இருக்குது. எனக்கும் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் அதையே நினச்சிட்டு இருக்கிறத விட மற்றதில் நம்ம கான்சன்ட்ரேட் இது பண்ணுற போது நம்ம உடம்புல உள்ளதை மறந்துடுறோம், உடம்பு மறந்துடுறோம். நான் இல்லை, நான் வந்து தனியாக, நம்ம வந்து சொல்லுவாங்க இல்லையா, பாடி வேறு ஆத்மா வேறேன்னு. நான் அந்த ஆத்மாவாக நினச்சிட்டுருவேன் என்ன. நான் ஆத்மா பாடி பாட்டு கிடக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆத்மா, அந்த ஆத்மா என்ன பண்ணுறது, அது வந்து இந்த பிராணசக்தியெல்லாம் எடுத்துக்கிறது வெளியிலேருந்து. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கப்போ அதை பார்க்குற போது, ஒரு புது மனுஷங்களை பார்க்குறதோ, ஒரு புது இடத்துக்கு போகிறதோ, ஒரு வேலை பண்ணுறதோ, புது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதோ, எல்லாத்துலேயுமே ஒரு அனுபவம் தான். எல்லாமே ஒரு புது அனுபவம். எது அதனால் நம்ம உடம்ப நம்ம பொருட்படுத்தக்கூடாது. அதுக்காக பார்த்துக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, பொருட்படுத்தாமல் ரொம்ப பெருசு பண்ணாமல் நாமளே அதுக்கு வந்து இந்த மாதிரி அதை வந்து இது சொல்லுவாங்க இல்லையா, வழி அதை பிரித்து விடுறதுன்னு, அதை பல வழியிலையும் ஒரு பெரிய நதியில் வந்து கிளைகள் வந்து போகிற மாதிரி அந்த கிளைகள் மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு இதாக எது எது நமக்கு பிடிக்கிறதோ அந்தந்த பக்கமும் அதை சேனல் பண்ணணும்பாங்க, சேனலைஸ் பண்ணணும்பாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து வலி தெரியாது, உடம்பு நம்ம உள்ள கஷ்டம் தெரியாது, இருக்காதுன்னு சொல்லலை, தெரியாது.
ம் அதை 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 மறந்து நீங்கள் மற்ற விஷயங்களை பண்ணும்பொழுது ஒரு ஆத்ம சந்தோஷம் இருக்கும்.
சரி, கண்டிப்பாக.
அதைத்தான் பண்ண சொல்கிறோம், வேறு எதுவும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் என்ன கேள்வி கேட்டாங்க யூடியூப் சேனலில், நீங்கள் வந்து சொல்கிறீங்க அவங்கள்ட்டேருந்து எனர்ஜி எடுத்துக்கங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் எப்படிங்க பண்ணுறதுன்னு. எதுக்காக நான் இந்த மாதிரி இன்டர்வியூ பண்ணுறேன்னா, அவங்க சொல்கிறத அவங்க ஆக்டிவாக இருக்காங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீங்களும் ஆக்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ சொல்கிறேன். இவ்வளோ தூரம் கேட்குறாங்க, ஏன் எங்கே அழுத்தமாக சொல்லாமல் நீங்கள் அப்படியே இன்டர்வியூ மாத்திரம் பண்ணி விட்டுடுறீங்கன்னு. ஆனால் 2-3 பேர் இந்த கேள்வி கேட்டதுனால நான் ஏன் அழுத்தம் திருத்தமாக ஒரு வாட்டியாவது சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். அதனால தான் இன்றைக்கி சொல்கிறேன். தயவு செஞ்சு பொருட்படுத்தாதீங்க. இருக்கும் வலி இருக்கும், வேதனை இருக்கும். இதில் எனக்கு ஒரு சின்ன ஸ்டோரி ஞாபகம் வருது. ஒருத்தர் வந்து புத்தா கிட்டக்க போய் எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு மட்டுமே பிரச்சனை இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, என் வீட்டில் சாவு இருக்குது, எல்லாமே என்னை துன்புறுத்துது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி புத்தா கிட்ட போய் சொன்ன பொழுது புத்தா என்ன சொன்னார்னா, நீ ஒரு காரியம் பண்ணு, இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லார் வீட்லேயும் யார் வீட்டில் சாவு இல்லையோ, அதே மாதிரி யார் வீட்டில் கஷ்டங்கள்லாம் இல்லையோ அவங்க வீட்டிலேருந்து எனக்கு ஏதாவது உணவு எடுத்துகிட்டு வான்னு சொன்னார். இவர் போகிறார், ஒவ்வொரு வீடாக போகிறார், போய் கேட்குறாரு, எல்லார் வீட்லேயும் சாவு இருக்குது, எல்லார் வீட்லேயும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அவரால் சாப்பாடு எதுவும் எடுத்துகிட்டு வர முடியல. வந்து புத்தா கிட்ட சொல்கிறாரு, நான் போனேங்க, ஆனால் எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையாவது இருக்குது, சாவும் இருக்குது, அந்த மாதிரி சாவே இல்லாத வீடே இல்லை, அது மாதிரி பிரச்சனை இல்லாத வீடும் இல்லை, ஸோ நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வர முடியல. அப்போது புத்தா சொல்கிறாரு, அப்போ நீ மாத்திரம் இல்லையா, நீ ஒருத்தன் தானே எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு மாத்திரம்தான் கஷ்டம்னு சொல்லிகிட்டே இருந்தியே, அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லைன்னு தானே அப்படி சொன்ன நீ முன்னாடி. இப்போ எனக்கு தெரியுறதா உனக்கு, எல்லார் வீட்டிலையும் இருக்கும் கஷ்டம், எனக்கு மாத்திரம்தான் இருக்குன்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கதை எதுக்கு சொன்னேன்னா உங்களுக்கு தான். எப்போ பார்த்தாலும் பிரச்சனை எனக்கு மட்டும் இருக்குது, எனக்கு மட்டும்தான் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு மட்டும்தான் நிறைய வலிகள், என்ன சொல்கிறது, நான் இதுக்கு மேலே என்னால் இருக்கவே முடியாது, சொல்லவே முடியாது, அவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் இருக்கும். முதல்ல கஷ்டத்தை கஷ்டமாக பார்க்காதீங்க. எனக்கு ஏன் நடக்கணும் இது மாதிரியெல்லாம் நீங்கள் கேள்வியை கேட்டுகிட்டே இருக்கீங்க.
ஏன்
ஆனால் எல்லார் வீட்டிலையும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. நீங்கள் தனி இல்லை, தனியாக இல்லை, உங்களை தனிப்பட்டு உங்களை மாத்திரம் யாரும் கஷ்டப்படுத்தலை, உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கல, எல்லார் வீட்டிலையும் இருக்குது. ஆனால் நீங்கள் அதை எப்படி ஏற்றுக்கணும்னா, இது கடந்து போகும் ஒன்று, ரெண்டாவது எது நடந்ததோ அது நல்லதற்கே அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும்.
அது உங்களுக்கும் இருக்குது.
ஏன்னா அடுத்தது இது பிரச்சனை இல்லைங்க, இது பிரச்சனை தீர்க்க வந்த ஏதோ ஒன்று, கண்டிப்பாக அடுத்தது ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறதுன்னு அதையே யோசித்து சந்தோஷமாக இருங்க. பாய்.